கார்த்திகை தீபத்துக்கு ஸ்பெஷலா மாநகராட்சி சார்புல ரெடி பண்ண குப்பை தொட்டிகளை பாருங்க எல்லா மரத்தையும் குப்பை தொட்டி ஆக்கிட்டாங்க இந்த துணி தான் குப்பை தொட்டியாம் இந்த துணி வந்து குப்பை தொட்டியா அதுவும் மரத்துக்கு நடுவுல கட்டிட்டாங்க இங்க பாருங்க எத்தனை மரத்துல எல்லாமே குப்பை தொட்டியாம் இந்த துணி வந்து எப்படி வந்து ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கும் சொல்லுங்க ஏன் ஒரு ஷீட்டு வாங்கி அடிக்க முடியாதா ஒரு தகர ஷீட் வாங்கி குப்பை தொட்டியா ரெடி பண்ண முடியாதா இந்த துணியில இருந்து குப்பை வெளியில வராதா என்ன நியாயம் எல்லா மரத்தையும் குப்பை தொட்டி ஆக்கி வெறும் இந்த துணி இந்த துணி வந்து எவ்வளவு குப்பையை தாங்கும் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் மக்கள் வந்து கிரிவலம் வருவாங்க ஒரு நூறு பேர் போட்டாலே ஐம்பது பேர் போட்டாலே இது இந்த குப்பை தொட்டி ரொம்ப ரோட்டுக்கு தான் வரும் இதை எப்படி குப்பை தொட்டின்னு ஏத்துக்க முடியும் சொல்லுங்க ஒரு இரும்பு ஷீட் வாங்கி கூட அடிக்கிறதுக்கா வசதி இல்ல ஒரு தகர ஷீட் வாங்கி அடிக்கிறது கூட வசதி இல்ல மாநகராட்சியில அண்ணாமலையார் கோயில் வருமானம் எங்க போகுது தீப திருவிழாவுக்கு வர மக்களுக்கு நல்லது பண்றது கூட போகாதா மரத்துக்கு மரம் எவ்வளவு பெரிய குப்பை தொட்டி பாருங்க ஸ்ட்ராங்கான குப்பை தொட்டி பாருங்க

இந்த மாதிரி ஒரு ஒரு மரத்துக்கும் குப்பை தொட்டியா இருந்தா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க குப்பை தொட்டி வாங்கறதுக்காக காசு இல்ல திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கோயில்ல வர பணம் எல்லாம் எங்கதான் போகுது ஒரு ப்ராப்பரா குப்பை தொட்டி வாங்கி ஐம்பது லட்சம் மக்கள் வருவாங்க கிரிவல பாதைக்கு ப்ராப்பரா குப்பை தொட்டி வாங்கி வச்சு இந்த குப்பைகளை சேகரிக்கிறது குடும்ப வந்து உங்ககிட்ட பணம் இல்ல இந்த துணி எல்லாம் வந்து எப்படி தாங்கும் சொல்லுங்க இந்த துணி எப்படி தாங்கும் இந்த துணி எப்படி தாங்கும் இந்த மரம் மூணுமே குப்பை தொட்டியா இதுல எல்லாம் கரெக்டா போட்டாங்கன்னா எவ்வளவு குப்பை ரொம்ப நாளும் வெளியில வராதா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு

பாருங்க எல்லா மரம் கண்ணு ஒரு சின்ன கண்ணு செடி எல்லா இடத்துலயும் குப்பை தொட்டியா இது என்னங்க இதெல்லாம்